என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அப்பாவோட ஆசீர்வாதத்தோட நாளைக்கு வியாழக்கிழமை நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்திலும் சரி, நம்ம பிரார்த்தனை மையத்திலும் சரி, ரெண்டு இடத்துலையும் அப்பா மிக சிறப்பான கூட்டு பிரார்த்தனை மாலை ஆறு மணிக்கு நடைபெறும். உங்களுடைய பிரார்த்தனைகளை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி வைங்க. நாம் எல்லாரும் தொடர்ந்து மற்றவங்களுக்காக பிரார்த்தனை பண்ணும்போது நம்மளுடைய பிரார்த்தனை சிறப்பாக நடை நிறைவேறும். இந்த வீடியோ ஒரு முக்கியமான வீடியோ. திருவண்ணாமலையில் இந்த மழையால் ஒரு மிகப்பெரிய நிலச்சரிவு ஏற்பட்டது. அதுக்கு என்ன காரணம் என்பதை தான் இந்த வீடியோ முழுவதும் நம்ம பேச போகிறோம். கண்டிப்பாக இந்த வீடியோ பாருங்கள், அதுக்கான பதிலை புரிஞ்சு கொள்ளுங்கள். நேற்று சாய்ராம் எனக்கு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு நாளாகவே இந்த மழை முடிஞ்சோடனே எனக்கு நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்ட ஒரே விஷயம், சாயண்ணா திருவண்ணாமலையில் அப்படி நடந்துச்சே சாயண்ணா, மழையில் தண்ணியாக கொட்டுதா சாயண்ணா, மழை பாறை உருண்டுச்சே சாயண்ணா, இது என்ன பாவம், சிவன் கோவப்பட்டுட்டாரா, சிவன் வந்து அங்கே நிறைய கெ கெட்ட விஷயங்கள் நடக்குது, அதனால் அவர் ஆத்திரப்பட்டு அப்படி பண்ணிட்டாரா இப்படின்ட்டு அவங்களுடைய சந்தேகங்களை நிறைய பேர் கேட்டாங்க. அதே மாதிரி இன்றைக்கி நிறைய யூடியூப் எடுத்து பார்த்தோன்னு வச்சிங்களேன், நிறைய பேர் சித்தர் காவி வேஷ்டி கட்டினா திருவண்ணாமலையில் இருக்கிற அவங்க சொன்ன விஷயத்தெல்லாம் கேட்கும்போது உண்மையிலே எனக்கு என்ன சொல்கிறதுன்னு எனக்கு புரியல. உண்மையிலே அவங்க சொல்கிறாங்க, சிவன் வந்து ரொம்ப ருத்ர தாண்டவம் ஆடிட்டார். ஏன்னா திருவண்ணாமலை ஒரு புண்ணிய பூமி, அந்த பூமியில் வந்து நிறைய விஷயங்கள் கெட்டது நடக்குது, எனவே சிவன் கோவப்பட்டார். அந்த கோபத்தின் காரணமாக தான் அந்த திருவண்ணாமலையிலேருந்து மலை நிலச்சரிவு ஏற்பட்டது. இப்படி எல்லாமே பேசியிருக்கிறாங்க. ஏ உண்மையிலே இப்படி பேசுவது சரியானே எனக்கு புரியல சாய்ராம். எப்படி இப்படி பேசுகிறாங்க? இதுக்கெல்லாம் காரணம் சிவன் கோவப்பட்டதுனால தானா, இல்லைனா அங்கே ஆன்மீக பூமியில் வந்து அநியாயம் நடக்குது அதனால தான் சிவன் கொந்தளிச்சிட்டாரா? இது பேசுகிறது சாதாரண மக்கள் இல்லை. எனக்கு தெரிஞ்சு அவங்களாம் சிவபக்தராக இருப்பாங்க போல இருக்குது. நிறைய யூடியூப்பில் நிறைய பேசியிருப்பாங்க போல இருக்குது. இந்த வீடியோ வேறு எனக்கு லிங்க் அனுப்புகிறாங்க நிறைய பேர். உண்மையிலே சாய்ராம், நான் ஒரே ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்கிறேன். கடவுள் மனிதன் மாதிரி தண்டிக்க மாட்டார். மனிதனுக்கு கோபம் வரும், மனிதனுக்கு கோபம் வரும், பொறாமை வரும், நம்ம தப்பு பண்ணால் அவனை தண்டிக்கணும்னு. ஆனால் கடவுள் ஒருபோதுமே தண்டிக்க மாட்டார் சாய்ராம். கடவுள் எப்பயுமே தண்டிக்க மாட்டார். திருவண்ணாமலையில் நடந்த நிலச்சரிவுக்கு என்ன காரணம் தெரியுமா உங்களுக்கு? நிலச்சரிவுக்கு காரணம் அங்கே அதர்மம் நிறையா வந்துச்சு. அப்போ திருவண்ணாமலையில் தான் அதர்மம் நிறையா இருக்குது, மற்ற இடத்துல அதர்மமே நடக்கலையா? மற்ற இடத்துல அதர்மமே நடக்கலையா? மற்ற இடத்துல எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறாங்க, எந்த கெட்ட நல்லது செஞ்சுன்னு இருக்கிறாங்க, எந்த கெட்டதும் நடக்கலை. எனவே திருவண்ணாமலையில் அந்த அதர்மம் நடக்கிறதுனால அங்கே பொங்கிட்டாரா சிவன்? இவன் சிவன் பொங்கிட்டாரா?
கடவுள் எப்பயுமே அப்படி கோவப்பட மாட்டார், பழி வாங்க மாட்டார். எந்த கடவுளுமே பழி வாங்க மாட்டாங்க. தான் பிள்ளை தவறு செய்தால் திருத்த தான் முயற்சி பண்ணுவாங்க, பழி வாங்க மாட்டாங்க. அதை ஈசன் போய் அவர் பழி வாங்குவாரா? திருவண்ணாமலையிலேருந்து ஒரு ஏழு உயிர் போயிருக்கு, அவங்க ரொம்ப அக்கிரமம் பண்ணுவாங்களா? ஏழு உயிர் போயிருக்கு, பல வீடுகள் மூழ்கி போயிருக்கு, பல வீடுகள் இடிஞ்சு போச்சு. இப்போ அவங்களாம் வந்து அக்கிரமம் பண்ணுவாங்களா? பழி வாங்குறவங்கள இந்த தண்டனை கொடுக்குறாரு, பரவாயில்ல கடவுள். அப்பாவி ஒரு அஞ்சு குழந்தைங்க இறந்து போயிருக்குன்றாங்களே, அஞ்சு குழந்தைங்க நாலு குழந்தைங்கள இறந்து போயிருக்கிறாங்களே, அந்த குழந்தைங்க என்ன பாவம் செஞ்சாங்க? இப்படி கடவுள் மேலே பழி போடக்கூடாது. கடவுள் எப்பயுமே சாந்த ஸ்வரூபம், அன்பானவர். எப்பயுமே தன்னுடைய பக்தர்களை எந்த ஒரு பிரச்சனையும் மாட்ட விட மாட்டார், அவர் தண்டிக்க மாட்டார். அவன் தவறே செஞ்சாலும் திருத்த தான் செய்வார் கடவுள். அப்புறம் ஏன் சாயனா, என்னுடைய சொந்த ஊர் அங்கே சேத்பட்டு சாய்ராம், திருவண்ணாமலையிலேருந்து ஒரு ஐம்பது கிலோமீட்டர் தான். நீங்கள் செஞ்சி வழியாக நீங்கள் யாராவது, நான் அந்த செஞ்சி வழியாக யாராவது திருவண்ணாமலைக்கு போயிருக்கிறீங்கன்னு தெரியாது. செஞ்சி வழியாக நீங்கள் போகும்போதே நிறைய குட்டி குட்டி மலைகள் இருக்கும். நீங்கள் போய் பா போகும்போது பாருங்கள், அந்த மலைகள். செஞ்சி கோட்டையை யாராவது போய் பார்த்துருக்கிறீங்களான்னு தெரியல. செஞ்சிக்கு கோட்டைக்கு முன்னாடி சில மலைகள் இருக்குது, பெரிய மலைலாம் குட்டி குட்டி மலைகள் தான், பார்த்தீங்கன்னா தெரியும். மற்ற மலைகளுக்கும் திருவண்ணாமலையில் இருக்கிற மலைக்கும் ஒரு சின்ன வித்தியாசமே இருக்கும். நீங்கள் செஞ்சி கோட்டையை பார்த்தீங்கன்னா நிறைய நிலச்சரிவாகி அந்த கோட்டையை இப்போ நிறைய இடத்துல உடஞ்சி போயிருக்கும். அதேமாதிரி அங்கே இருக்கிற மலைகள் பார்த்தீங்கன்னா பாறை பாறையாக ஏதோ ஒரு அந்த ஜல்லி கட்டுவாங்கள்ல, பெரிய பெரிய பாறைகளை எடுத்தாந்து லாரியில் கொட்டின மாதிரியே பாறை பாறையாக பெரிய பெரிய பாறையாக இருக்கும். நீங்கள் யாராவது செஞ்சி வழியாக போனீங்கன்னா இந்த போகிற வர வர வழியில் நிறைய பாறைகளை பார்க்கலாம். அதேமாரி அந்த இடத்துல மட்டும் பாறை இருக்காது, நிறைய பயிர் செய்கிற இடத்துல அங்கே தனித்தனியாக ஒரு ஒரு பாறை இருக்கும். திடீர்னு ஒரு வயக்காட்டில் சின்ன பாறை இருக்கும், இன்னொரு இடத்துல பெரிய பாறை இருக்கும். தனியாக அந்த ஒரு பாறை அந்த வயக்காட்டில் இருக்கும், அதை எடுத்துருக்க மாட்டாங்க. இந்த போகிற வழியில் நான் திருவண்ணாமலைக்கு கிரிவலம் போகும்போதெல்லாம் இதை பார்த்துன்னு போவோம். திருவண்ணாமலை கிரிவலம் செஞ்சி வழியாக போகிறவங்க இதை பார்க்கலாம். இங்கேருந்து பார்த்தா அது மலை மாதிரி இருக்காது, எது பெரிய பெரிய கல்லுகளை கொட்டி வச்ச மாதிரி இருக்கும். உண்மையிலேயே அதுதான் அந்த விஷயம். ஏன்னா அது மலையாக இருக்காது, எல்லா பாறைகள் ஒன்றா இறுக்கமாக இருக்காது, எல்லா பாறைகள் தனித்தனியாக இருக்கிற மாதிரி இருக்கும். திருவண்ணாமலையிலும் அதுதான். என்ன அங்கே மரங்கள் நிறையா வளர்ந்துருக்கிறதுனால அந்த இறுக்கமான அந்த பாறைகள் ஒன்று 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 ஒட்டின்னு இருக்குமே கண்டி ஒரு பெரிய பாறையாக இருக்காது. இப்போ பெஞ்ச மழை திருவண்ணாமலையில் வரலாறு காணாத மழை, உண்மையிலே வரலாறு காணாத மழை. எங்கள் ஊர் ஏரி ரொம்ப அது ஒரே நாளில் ரொம்பிடுச்சு. அங்கே இருக்கிற சுற்றி கிராமத்தில் இருக்கிற எல்லா ஊர் ஏரியும் ரொம்பிடுச்சு. அப்போ எவ்வளோ அழகாக மழை பெஞ்சிருக்கும் பாருங்கள், எவ்வளோ வேகமாக பெஞ்சிருக்கும் பாருங்கள். எங்கள் ஊர்லேருந்து ஃபோன் பண்ணி சொன்னாங்க ஏரியெல்லாம் ரொம்பிடுச்சின்னு.
புயல் மழை தாக்கம் நிறையா இருந்தது. அது மலை மேலே போய் பேஞ்சிருக்கு. அந்த மலையை சுற்றிலும் மழை பெஞ்சிருக்கு. மலையை சுற்றி பெய்யும் போது அந்த திருவண்ணாமலை பாறைகளை பார்த்தீங்கன்னா ஒன்று மேலே ஒன்று அடுக்குன மாதிரி இருக்கும், பெரிய பாறைகளாக இருக்காது. மழை பெஞ்சி தண்ணி நிறைய ஓடும் போது அந்த பாறைக்கு அடியில் மண் தாங்கி கொண்டு இருக்கும்ல, அந்த மண்ணை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்க எடுக்க அந்த தாங்கி கொண்டு இருக்கிற மண் சரிய அந்த பாறை இறங்குது. இது இயற்கை. நிறைய இடத்துல இப்போ பெரிய நீங்கள் வீட்டில் கூட பெரிய மண் மாதிரி வச்சு அது மேலே நிறைய கல் அடிக்கிட்டு தண்ணி ஊற்றி பாருங்கள், அந்த மண் கரைய கரைய அது மேலே இருக்கிற கல் இறங்கும். இது திடீர் மழை, இது இயற்கை. இப்போ வயநாட்டில் கிட்டத்தட்ட இரநூத்தி எண்பது பேருக்கு மேலே செத்து போயிட்டாங்க. அங்கே எல்லாரும் பாவம் செஞ்சவங்களா? அது பாவம் செஞ்சவங்களா? அவங்க யாராவது நினச்சி பார்த்துருப்பாங்களா? இப்போ அதுவும் விடிய காலையில எல்லாம் இறந்து போயிட்டாங்க, தூக்கத்திலே இறந்து போயிட்டாங்க, என்ன நடந்ததுன்னே தெரியாமல் இறந்து போயிட்டாங்க. அப்போ அந்த அந்த இங்கே வசித்தவங்க எல்லாருமே பாவம் செஞ்சவங்க, அதனால் வந்து கடவுள் கூட்டுன்னு போயிட்டா சொல்ல முடியுமா? அப்படி இல்லை சாராம், நல்லா புரிஞ்சுக்கணும். இதை தேவையில்லாமல் சிவன் கோவப்பட்டார். சிவன் எப்பயுமே கோவப்பட மாட்டார். நிறைய பேர் சொல்கிறாங்க உண்மையிலே சாந்த ஸ்வரூபம் சிவன், அவ்வளோ நல்லவர் அவர். தான் பக்தனுங்கன்னா ஓடோடி வந்து கொடுப்பார். கேட்ட வரத்தை வாரி வாரி கொடுத்து அவர் வரம் கொடுத்து அவர் மாட்டிப்பார். சிவன் வரம் கொடுத்து மாட்டிப்பார். நமக்கு அதாவது உன் தலையிலே கையை வச்சு பார்க்குறேன்ல, நான் யார் தலையில் வச்சாலும் அவன் எரிஞ்சு போனோன்னொன்னே சிவன் வரம் கொடுத்துருவார், அவங்க தலையிலே கையை வைக்கிறேன்னு பார். அந்த மாதிரி என் தான் பக்தன் என்ன கேட்குறாரோ அதை கொடுத்துருவார். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தவர் சிவன். அவர் போய் இங்கே அவரோட நெற்றிக்கண்ணை திறந்து அந்த அக்கிரமத்தை தடுத்து நிற்கிறதுக்காகவா அந்த திருவண்ணாமலை மலையை சரிச்சு காட்டுவார்? கண்டிப்பாக சார். இது ஒரு இயற்கை, இது இயற்கை. இயற்கையும் இது இயற்கையாக நடக்குது. ஒரு இன்னைக்கு மலையாக இருக்கிறது நாளைக்கு பள்ளமாகும். இன்னைக்கு எரிமலை திடீர்னு வெடிக்குது, திடீர்னு எரிமலை வெடிக்குது, திடீர்னு நிலநடுக்கம் வருது. கேட்டால் இந்த அநியாயங்கள் பெருகும் போது இப்படி ஆட்டங்கள் வரன்றதெல்லாம் இல்லை. இயற்கையை மனிதன் கொஞ்சம் மதிக்காமல் இருக்கிறான், அதுதான் உண்மை. கடவுள் தெளிவாக இருக்கிறார், மனிதன் தெளிவு இல்லாமல் இருக்கிறான். கடவுள் ரொம்ப தெளிவானவர். நீங்கள் திருவண்ணாமலை சுத்த போகிறீங்கல்ல நிறைய பேர், அங்கே யார் கடவுள்? சிவன் தானே. ஆனால் சிவனை தவிர அங்கே யாராவது காய் வேஷ்டி கட்டியிருந்தா யாராக இருந்தாலும் அவரை போய் சாமி கும்பிட்றது, யாரை பார்த்தாலும் சாமி கும்பிட்றது. ஒரு காய் வேஷ்டி காய் சட்டை போட்டால் போதும், அவங்கள அப்படியே கும்பிட்றது. அங்கே இறைவன் மிகப்பெரிய சிவனாக உட்காந்துருக்கிறார், அவரை விட்டுருவாங்க. ஏன்னா இவர் காலில் விழுந்தா நேராக சிவன்கிட்டே போகிற மாதிரி.
இதுதான் உண்மை. தேவையில்லாமல் சிவன் கோவப்பட்டார், அங்கே ரொம்ப அக்கிரமம் நடக்குது, இப்படி பேசுவதை தயவு செஞ்சு நிறுத்துங்க. அது ரொம்ப தவறான விஷயம். அது சிவன் அப்படிப்பட்டவர் அல்ல, அவர் அன்பானவர், உண்மையிலே ரொம்ப அன்பானவர். இது ஒரு இயற்கை நிகழ்வு. இது இது மாதிரி நிறைய நடக்கும் காலப்போக்கில், இன்னும் நடக்கும். இப்போ இமயமலையில் கைலாயத்தில் இருக்குது, இமயமலை பனிக்கட்டி எல்லாம் கரைஞ்சிக்கினே வருது, எல்லாம் கரையுது இமயமலை. காரணம் நம்மளுடைய இயற்கையை பாதுகாக்காமல் விட்டது தான். இயற்கையை நம்ம பாதுகாக்கலை. பிளாஸ்டிக் பொருளை பயன்படுத்தக்கூடாது. யார் பிளாஸ்டிக் பொருளை பயன்படுத்துவா? எல்லாரும் பயன்படுத்துவோம், உண்மைதானே அது? அதேமாதிரி டெல்லியில் மாசு மாசு படைஞ்சு எல்லோரும் மக்கள் போக சுவாசிக்க முடியாமல் இருக்கிறாங்க. ஸ்கூலே லீவ் விட்டாங்க. நாளைக்கு அந்த நிலைமை இங்கே வரும். ஏன்னா இங்கே கெமிக்கல் நிறைய போகிற வண்டி வாகனம் ஓட்டுறது எல்லாமே ஓடுது. நம்ம இயற்கையை மீறி நம்ம சில வேலைகள் செய்யும்போது அதோட பலனை நாம் அனுபவிச்சு தான் ஆகணும். கடவுள் இந்த இயற்கையான பூமியை நமக்கு கொடுத்தார், சொகுசான காற்றை கொடுத்தார், நல்ல தண்ணீரை கொடுத்தார். தண்ணீர் எவ்வளோ அசுத்தம் பண்ணியிருக்கிறோம் நாம. இப்போ தண்ணீரை எவ்வளோ அசுத்தம் பண்ணியிருக்கோம். நம்ம டேரெக்டாக எடுத்து தண்ணி குடிக்க முடியுமா? இப்போ நி பூமியிலேருந்து நிலத்துலேருந்து எடுத்து குடிக்கிற தண்ணியை நம்ம குடிக்க முடியாது. ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி நிலத்தை அந்த குளத்துல போய் குடிச்சு குடிச்சிருப்பீங்க, குளத்தை தண்ணியை எடுத்து குடிப்போம் அப்படியே. இப்போ அது மாதிரி குடிக்க முடியுமா? எல்லா தவறுகளும் மனித செய்த தவறுகள் தானே கண்டி இறைவன் எந்த தவறுமே செய்ய மாட்டார். இறைவன் கோபத்தால் அது நடைபெறவில்லை. இது எல்லாமே இயற்கையாக நடக்குது. இயற்கையை மனிதன் பாதுகாக்க தவறும்போது இதை மனிதன் சந்திக்க வேண்டும். இதை யாரும் தடுக்கவும் முடியாது. இயற்கையை நாம தான் பாதுகாக்கணும். நம்ம அடுத்த தலைமுறைக்கு போகும்போது இயற்கையை நாம் கொடுத்துட்டு போனோம். இருக்கிற எல்லா மரங்களையும் வெட்டி வீடு கட்டுவோம், மழை வரலன்னு கெஞ்சுவோம். ஏரி குளங்கள்லாம் வீடை கட்டிடுவோம். ஏரியில் தண்ணி நிற்கும் போது ஐயோ என் வீட்டுக்குள்ளே தண்ணி வந்து சேரும் வாங்கும் போதே அங்கே ஏரியா என்ன விசாரிச்சுட்டு வாங்க மாட்டோம். விலை மலிவாக இருந்தால் போய் இடம் வாங்கி போட்டு நம்ம உடனே வீடு வீடு கட்டிடுவோம். அப்புறம் மழை காலத்தில் ஃபுல்லாக தண்ணி நிற்குதுன்னா தண்ணி அதோட இடத்துக்கு தான் வரும். நாம தான் அங்கே போய் வீடு கட்டியிருப்போம். ஒரு மரம் நட்டு வளர்க்க மாட்டோம். மரம் நம்ம நடவே மாட்டோம். இருக்கிற மரத்தை வெட்டி அழகு வீடு கட்டுவோம், சேர் கட்டுவோம், கட்டில் போடுவோம், எல்லாமே பண்ணுவோம். ஆனால் ஒரு மரம் நட்டு வளர்க்க மாட்டோம். ஆனால் அப்புறமா கடவுளுக்கு கடவுள் நம்மளை தண்டனை கொடுக்குறாருன்னா அது கடவுள் தண்டனை தரல, மனிதன் தான் செய்த தவறுக்கு அவனே தண்டனை அனுபவிப்பான். கடவுள் வந்து தண்டனை கொடுக்கணும்னு அவசியமே இல்லை. எனவே திருவண்ணாமலையில் நடந்த இந்த நிலச்சரிவு ஒரு இயற்கை. இந்த இயற்கையை நாம் ஈசன் கோவப்பட்டான்னு சொல்லி அதை அப்படி மாற்றக்கூடாது. அது மிகப்பெரிய தவறு. தயவு செஞ்சு இதை நல்லா புரிஞ்சுக்குங்க. இந்த நிலச்சரிவு ஒவ்வொரு மலை பிரதேசத்தில் நடந்துக்கின்னு தான் இருக்குது. எங்கே மழை பெஞ்சாலும் நிலச்சரிவு அங்கங்கே நடந்துன்னு தான் இருக்கும். உண்மையிலே நடக்கும். திருப்பதியை சுற்றி இருக்கிற பல மழை காலத்தில் திருப்பதியை சுற்றி நடக்கிறது நடக்கும். ஆனால் வெளியே தெரியாது. அங்கே மக்கள் இருந்தால் தான் வெளியே தெரியும். மக்கள் இல்லைன்னா நிலச்சரிவு சாதாரண விஷயமாயிடும்.
ஊட்டி, கொடைக்கானல், நீலகிரியெல்லாம் போனீங்கன்னா அங்கங்கே நிலச்சரிவு மழை பெஞ்சால் இறங்கும், அப்புறமா சரி பண்ணுவாங்க. இது இயற்கை சாரம். நிலச்சரிவு மழையாக இருந்தால் மழை காலத்தில் நிலச்சரிவு வருவது இயற்கை. இதுக்கும் சிவனுக்கும் எந்த தொடர்புமே இல்லை. அவர் சாந்த சுரூபம், அவருடைய அன்பு நம்ம பெறணும். திருவண்ணாமலையில் நடந்தது அப்பா அந்த விஷயத்துலேருந்து நம்ம பழைய நிலைமைக்கு கொண்டு வரணும்னு சொல்லி ஈசன்கிட்ட எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். அங்கே இருக்கிற மக்களுக்கு சகஜ நிலைக்கு கொண்டு வரணும்னு சொல்லி நாம் எல்லாருமே சிவன்கிட்ட வேண்டிக்கலாம். எனவே நீங்கள் அந்த மாதிரி செய்திகளை எனக்கு ஃபார்வேர்டு பண்ணாதீங்க. நான் அப்படி இப்போ அப்படி யார் சொன்னாலும் அதை நம்பவும் மாட்டேன். ஏன்னா சிவன் மிகவும் அன்பானவர். திரும்பவும் சொல்கிறேன், சிவன் ரொம்ப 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 அன்பானவர். அவர் யாரையும் பழி வாங்க மாட்டார், திருத்தி கொண்டு வருவார். அதான் உண்மை என்பதை இந்த வீடியோ மூலம் தெரிஞ்சுக்கலாம்.